KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். அதுல என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருவினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல விழுவுறதுனால குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா வக்ரமாகி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து இருக்கிறாரு. மாதத்தினுடைய முதல் 3 வாரங்களை பாத்தீங்கன்னா வக்ரமா இருக்காரு. கடைசி வாரங்கள்ல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால முதல் 3 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். அதே நேரம் கடைசி வாரங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல செலவுகள், அதாவது சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சனியானவர் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பேசுகின்ற பேச்சுல வந்து கவனமா இருக்கணும். அதே நேரத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால வந்து படிப்புகள் வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஐந்தாம் இடத்த அதிபதி வக்ரமாகி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரத்துல குருவானவர் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால முன்னோர்களின் சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது நிலம் சம்பந்தமான மெயின்டெனன்ஸ் ஒர்க்ல பாத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் காதலிக்கிற கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் வக்ரமாகி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால காதலர்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா அடிக்கடி மனக்கசப்புகள் என்பது வரும். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மனக்கசப்புகள் வந்த வேகத்தில் தீர்ந்துவிடும். இந்த செவ்வாயானவர் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய கடைசி வாரங்கள்ல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை ஏற்படும். சொந்த தொழில் புதிதாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல ஆரம்பிக்காம இருப்பது நல்லது. ஏன்னா சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கு. அதே நேரத்துல 10ஆம் இடத்த அதிபதி வக்ரமாகி 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருக்கு. இதனால உங்களுக்கு சொந்த தொழில் மூலமாக விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கடினம். ஆகையால் புதிதாக எந்த சொந்த தொழிலும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் பண்ணாமல் இருப்பதும் நல்லது. 9 மற்றும் 11ஆம் இடத்து அதிபதியினுடைய பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அதே சமயத்துல 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கிடைக்கின்ற லாபங்கள் பாத்தீங்கன்னா கோடீஸ்வர யோகத்திற்கு சமமானது. வெகு தூர பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி ஏற்படும். சனியினுடைய பார்வையானது 5ஆம் வீட்டுல விழுவுறதுனால பிள்ளைகளின் வளர்ப்பு மற்றும் செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை வந்து இவர் குறைப்பார். அதே நேரம் இவர் வந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாவற்றையும் குறைப்பார். ஆகையால் நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள்ல வந்து என்னன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். செய்கிற செயல்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். இளைய உடன்பிறப்புகளிடமிருந்து ஆதரவு கிடைக்காது. அதே நேரத்துல கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது சப்போர்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் கிடைப்பது மிக கடினம். குருவினுடைய பார்வையானது 7ஆம் வீட்டுல இருக்கிறதுனால திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. அதே நேரத்துல கணவன் மனைவிகளை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒற்றுமை இருக்கும்.
இருவருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பரஸ்பரம் ஏற்படும். அதே நேரம் ஒருவருக்கொருவர் சப்போர்ட் செய்து கொள்வார்கள். அதே நேரம் நண்பர்களும் பக்கபலமாக இருப்பார்கள். குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுவதாக இருந்தால் நீங்கள் பேசுகின்ற பேச்சினால மட்டும்தான் குடும்பத்துல பிரச்சனை வரும். அதனால உங்களுடைய பேச்சுக்களை வந்து சுருக்கிக் கொள்வது ரொம்ப நல்லது. நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. அதே நேரத்துல சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. அதோடு வீட்டில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே நேரம் தாயாரும் பாத்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருப்பார்கள். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா படிப்புல சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் படிப்புல பாத்தீங்கன்னா டாப்ல இருப்பாங்க, நல்லா சூப்பரா படி. அப்புறம் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். கவன சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல விழுகிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் மன கருத்து வேறுபாடுகள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்வதுதான் நல்லது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பதனால இரவு நேரங்களில் வெளியே செல்வது தவிர்ப்பது நல்லது. சுக்கிரனுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெள்ளி வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.